அதாவது உடலுறவை வந்து தாழ்வாக நினைக்கிறதுனால தான், உடலுறவை வந்து அசிங்கம், அது தப்பு அப்படின்னு நினைக்கிறதுனால தான் ஆணும் பெண்ணும் பேசக்கூடாது, காதலிக்கக்கூடாது அப்படிங்கிற இதெல்லாம் வந்தது. ஏன் வந்து உடலுறவை இவங்க த அதனால தான் கெட்ட வார்த்தைகளே வந்தது. கெட்ட வார்த்தைகள் வந்து ஏன் வந்ததுன்னா, உடலுறவுங்கிறது தப்பு, அசிங்கம், அதை பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிற அந்த மனப்பான்மையிலேருந்து தான் இந்த கெட்ட வார்த்தைகளை உருவாகுது. சரி, ஏன் உடலுறவை அசிங்கம்னு நினைக்கிறாங்க, ஏன் உடலுறவை தப்புன்னு நினைக்கிறாங்க? அதில் ஈடுபடக்கூடாது. அப்போ ஒரு ஐம்பது வயசு ஆயிடுச்சுன்னா, பேரம்பேத்தி ஆச்சுன்னா நீ உடலுறவுல ஈடுபடக்கூடாது, இதுக்கப்புறம் என்ன உனக்கு ஆசை வேண்டிய பேரம்பேத்தி வந்தாச்சு அப்படின்னு சொன்னால் எல்லா வயசுலேயும் ஆசைங்கிறது இருக்கும். அப்போ ஏன் அந்த மாதிரி உடலுறவை தப்பாக நினைக்கிறாங்க, உடலுறவை ஏன் அசிங்கமாக நினைக்கிறாங்க? ஏன்னா அது பெண்களோடு வைத்துக்கொள்கிற உறவு, அதனால தான் உடலுறவை தப்பாக நினைக்கிறாங்க. உட பெண்களை தாழ் தாழ்வாக நினைக்கிறாங்க, பெண்களை அசிங்கம்னு நினைக்கிறாங்க, பெண்களை ஒரு அடிமையாக நினைக்கிறாங்க. அதனால தான் பெண்களோடு வைத்துக்கொள்கிற உறவு அந்த உடலுறவு. அதனால் இப்போ உடலுறவை தப்பாக நினைத்தார்கள், தவறாக நினைத்தார்கள், அசிங்கம்னு நினச்சாங்க. பெண்களோடு வைத்துக்கொள்கிற ஒரு உறவு தான் உடலுறவு. பெண்களை நீ அசிங்கமாக நினைக்கும் போது, பெண்களை தாழ்வாக நினைக்கும் போது, அப்போ அவர்களோடு வைத்துக்கொள்கிற அந்த உடலுறவும் தாழ்வானது, அசிங்கமானது. ஏன் பெண்களை தாழ்வாக நினைக்கிறாங்க? ஏன் பெண்களை வந்து அசிங்கமாக நினைக்கிறாங்க, அடிமையாக நினைக்கிறாங்க, அவங்க தாழ்வாக நினைக்கிறாங்க? இப்போ பெ உடலுறவை ஏன் தாழ்வாக நினைக்கிற? அது பெண்களோடு வைத்துக்கொள்கிற உறவு. பெண்ணை நீ தாழ்வாக நினைப்பதால், பெண்ணை அசிங்கம்னு நினைக்கிறதுனால, பெண்ணை அடிமைன்னு நினைக்கிறதுனால, அப்போ அவர்களோடு வைத்துக்கொள்கிற அந்த உறவும் அது தாழ்வானது, அசிங்கமானது. ஆண் வந்து ஆணாதிக்கம், நான் ஆம்பளை அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் பெண்கள் அடிமை, எங்களுக்கு கீழே தான் அப்படிங்கும்போது, உடலுறவுன்னா மட்டும் பெண்கள்கிட்ட போய் நிற்கிறான்ல, தான் மனைவிட்ட போய் நிற்கிறான்ல, அப்போ என்னடா இது, நம்ம வந்து ஆம்பளைன்றோம், ஆனால் உடலுறவுன்னா மட்டும் அவட்ட போய் கெஞ்ச வேண்டியதாக இருக்குது அப்படி. அப்போ பெண்களோடு வைத்து பெண்ணை அசிங்கம்னு நினைக்கும் போது பெண்ணோடு வைத்துக் கொள்கிற உறவும் அசிங்கம்தான் அப்படிங்கிற ஒரு ஒரு மனப்பான்மை தான் அந்த உடலுறவு அசிங்கம் தப்பு. ஏன் சரி பெண்களை அசிங்கம்னு நினைக்கிறாங்க? சரிப்பா, பெண்ணோட வச்சுக்கிற உறவுனால்தான் அது அசி அது உடலுறவு அசிங்கம்னு நினைக்கிறாங்க. பெண்ணை ஏன் அசிங்கமாக நினைச்சாங்க? பெண்களை அடிமையாக இருப்பதால், பெண்களை அடிமையாக இருப்பதால் தான் பெண்ணை அசிங்கம்னு நினச்சாங்க. அதனால் பெண் வந்து ஆண் சொல்கிற வேலை அவளுக்குன்னு தனியாக ஒன்றும் இல்லாமல் ஆண் சொல்கிறதெல்லாம் செய்கிறாள்ல, பயந்து போய் செய்கிறாள்ல. ஏன்னா அடிமைத்தனங்கிறது இது பயத்தில் தானே. வன்முறையை காட்டி பெண்ணை பயன்ப ப பயமுறுத்துறான். அப்போ அப்போ ஆணுக்கு பயந்து போய் தான் அவள் என்ன பண்ணுறா அப்படின்னா, வீட்டில் உள்ள எல்லா வேலையும் செய்கிறா. தனக்குன்னு ஒரு இந்த எதுவுமே இல்லாமல் என்ன எப்போ எழுப்பி எனக்கு ஒரு காப்பி போட்டு கொடு, ஓணும், என்ன வேலை சொன்னாலும் சரி, அவளுக்குன்னு ஒரு தூக்கம்னு ஒன்றும் கிடையாது. சொன்னால் எழுந்து செய்வாள். அப்போ ஒரு அடிமையாக. அப்போ அது வந்து தியாகமோ அல்லது பெரிய பொறுப்புணர்ச்சியெல்லாம் கிடையாது, பயம், ஆண்களுடைய வன்முறை பயம். ஆண்களின் வன்முறைக்கு பயந்து அப்படி செய்யலைன்னா என்ன நடக்கும்? ஒரு நடு ராத்திரியில் ஒரு பன்னெண்டு மணிக்கு எழுந்து எனக்கு தண்ணி கோரிட்டு வாம்மா. அந்த காலத்தில் இதெல்லாம் நடந்திருக்கு. இவன் படுத்து கிடப்பான், இவனுக்கு தண்ணி குடிக்கணும்னு ஆசை இருந்திருக்கும். உடனே என்ன பண்ணுவான், பக்கத்தில் இருக்க பொண்டாட்டி தூ நல்லா தூங்கிட்டு இருப்பான், அவளை ரெண்டு தட்டி தட்டி எழுப்பி ஒரு சொம்பு தண்ணி கோரிட்டு வாம்மா.
அவள் கஷ்டப்பட்டு எழுப்பி கொடுத்துட்டு அப்புறமா அப்புறமா இவன் படுத்துவான். இப்படி இந்த அளவுக்கு ஒரு அநாகரிகமான சிந்தனை. அப்போ இது எதனால்? இது பெண்ணோட பொறுப்புணர்ச்சியா? அப்படி கிடையாது. அவள் ஆம்பளை பார்த்தா பயப்படுறா, அவன்கிட்ட அவனுடைய வன்முறையை பார்த்து பயப்படுறா. அவன் அவன் வந்து மென்மையானவனாக இருந்தால் பயப்பட மாட்டான். அவன் வந்து வன்முறை இல்லைன்னா அடிப்பான். ஏய் ரெண்டு ச ஒரு சமம் தண்ணி கொட்டுவா அப்படிமா. அவன் எழும்பலைன்னு வச்சுக்கேன், ஒரு மிதி மிதிப்பான். என்ன எழுப்பிக்கிட்டே இருக்க, நீ பாட்டு தூங்கிட்டே இருக்கிற, இப்போ தண்ணி கொட்டுவா ஆ அப்படின்ட்டு. அப்போது இந்த மாதிரி பெண்கள் வந்து ஒரு பயந்தாங்குழியாக இருந்திருக்காங்க. அதனால் பயந்தாங்குழியாக இருக்கிற அந்த பெண்களோடு வைத்துக்கொள்கிற உறவு தான் உடல் உறவு. அதனால அந்த உடல் உறவை தப்பாகவும் அசிங்கமானு நினச்சாங்க, அசிங்கமாகவும் நினச்சாங்க. அதனால் அடிமைத்தனங்கிறது ஒன்றும் கொண்டாடப்பட வேண்டியது. அது எதனால் பயந்து போய் தான் அவங்க அடிமையாக இருக்காங்க. ஆ இல்லை அடிமையாக இல்லைன்னா அவன் அடிப்பான். நீ வீட்டு வேலையெல்லாம் செய்யலைன்னா அவன் அடிப்பான். வீட்டு வேலையை வந்து விரும்பியெல்லாம் செய்யலை, செய்யலைன்னா அவனுக்கு அடி விழும். அது சின்ன வயசுலேருந்து அதுக்கு தான் பயிற்சியை கொடுக்குறாங்க. அம்மாவும் என்ன பண்ணுறான், பெண் பிள்ளைகளுக்கு வீட்டு வேலையை நீ பழகு, வீ பாத்திரத்தை கழுவு, எல்லாரோடைய எச்சு பாத்திரத்தையும் கழுவு, இல்லைன்னா உனக்கு அடி விழும். அந்த அம்மாவும் அடிப்பாங்க, அந்த அப்பாவும் அடிப்பாங்க. இப்படி பயமுறுத்தியே பெண்களை வந்து பலவீனப்படுத்தியே அடிமையாக வ வளர்க்கும் போது பெண்களுடைய அடிமைத்தனத்தை ஏன் அதை யாரும் ஏற்றுக்க பெருமையாக பேசுறது கிடையாது. பெண்கள் எவ்வளோ தான் கஷ்டப்பட்டாலும் ஏன் பெருமையாக பேசுறது இல்லை அப்படின்னா, அவங்கள அது சின்ன வயசுல வந்து அது ப பயிற்றுவிக்கப்படுகிறது. பயமுறுத்தி தான், அச்சுறுத்தி தான், அடித்து தான், வன்முறையால் அச்சுறுத்தி தான் அவங்க அடிமையாக்கப்பட்டிருக்கிறார்கள். அவங்க ஒரு அடிமைத்தனம் தான் அது. அதில் ஒன்றும் பெருமைங்கிறது ஒன்றும் கிடையாது. அப்படிப்பட்ட அடிமைகளாக இருக்கிற பெண்களிடம் போய் நீ உடலுறவுன்னு வரும்போது இறந்து போய் நிற்ப, கெஞ்சி போய் நிற்ப, கெஞ்சிக்கிட்டு இருப்ப, கெஞ்சிக்கிட்டு இருப்ப. உடலுறவு அப்படிங்கும்போது அவளை கெஞ்சி அவளை வர முத்தம் கொடுப்ப. அவங்களே ஒரு அடிமை, அவங்களே ஒரு பயந்தாங்குழி, பயந்து போய் தான் அடிமையாக இருக்காங்க. அப்படிப்பட்ட பெண்களுக்கு அப்புறம் அவங்கள படிக்கக்கூடாதுன்னு வேற சொன்னாங்க, வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொன்னாங்க, உலக விவரமும் அவங்களுக்கு தெரியாது, அப்புறம் ஒரு முட்டாளாக வேற இருக்காங்க. அப்படிப்பட்ட பெண்கள்கிட்ட போய் நீ கெ உடலுறவுன்னு போய் கெஞ்சிறியே, அந்த உடம்பை போய் முத்தமிடுகிறியே, அந்த பெ அந்த பெண்களுடைய அப்படிப்பட்ட பெண்களுடைய உடம்புல போய் முத்தமிடுற, இதழில் முத்தமிடுற, உனக்கு அசிங்கமாக இல்லையா? அவ நீ முத்தமிடுவதற்கு அந்த பெண்ணுக்கு என்ன தகுதி இருக்குது? அவளே ஒரு பயந்தாங்குழி, அவர் ஒரு அடிமையாக இருக்கிறா. அது அதனால் இப்படிப்பட்ட இதுதான் உடலுறவை தப்பாக நினச்ச காரணம். அப்போ உடலுறவை நீ உயர்வாக நினைக்கணும்னா பெண் வந்து என்ன பண்ணணும்? பெண்ணை நீ உயர்வாக நினைக்கணும். அப்போ தான் நீ உடலுறவை உயர்வாக நினைப்ப. பெண்ணை அசிங்கமாக நினைக்கக்கூடாது, பெண்ணை வந்து உயர்வாக நினைக்கணும். அப்படிப்பட்ட உயர்வாக நினைக்கணும் அப்படின்னா பெண் உயர்வான ஒரு வாழ்க்கை வாழணும், யாருக்கும் அடிமையாக வாழக்கூடாது. சுயமரியாதை ரொம்ப முக்கியம் பெண்ணுக்கு. அப்போ நிர்வாகத்திறமை ரொம்ப முக்கியம். அப்புறம் சுதந்திரம் முக்கியம். முதல்ல உலக அறிவு ரொம்ப முக்கியம். பெண்ணை மதிக்காமல் போனது காரணம் என்னது? பெண் முட்டாளாக இருக்கிறா, அவள் வீட்டிலே இருக்கிறா, வீட்டை தாண்டி வெளி உலக அறிவுங்கிறது அவளுக்கு இல்லை. அப்போ வெளி உலக அறிவு வந்தால் தான் பெண்ணின் மீது மரியாதை வரும்.
வெளி உலகத்தில் சுதந்திரமாக வாழும்போது அவளுக்கு நிறைய அனுபவங்கள் இருக்கும். அப்போ தான் பெண்ணை பார்த்தாலே மரியாதை வரும், வியப்பாக இருக்கும், பயமும் வரும். பெண்ணை இனிமே வந்து வன்முறையால் அடக்க முடியாது, அன்பால் தான் அடக்க முடியும், பணிவால் தான் அடக்க முடியும். பெண்களிடம் பணிந்து போனால் தான், அன்பு செலுத்தினால்தான் அவங்க உண்மையாக இருப்பாங்க. ஏன்னா அப்போ இப்போ அவங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரித்து விட்டது, சுயமரியாதை உணர்வு அதிகரித்து விட்டது, சு சுதந்திரமாக வாழ்கிறாங்க, உலக அறிவும் அவங்ககிட்ட அதிகமாக இருக்குது, திறமையும் இருக்குது, நிர்வாக திறமையும் இருக்குது. இப்போ பெண்கள் வந்து உயர்வாக தெரிகிறாங்க ஆண்களின் கண்ணுக்கு. அப்போ அப்படிப்பட்ட உயர்வாக தெரிகிற அந்த பெண்களோடு வைத்துக்கொள்கிற உறவு தான் உடலுறவு. அப்படிங்கும்போது அந்த உடலுறவையும் உயர்வாக தான் நினைப்பாங்க. அதனால் உடலுறவு, அப்போ உடலுறவை உயர்வாக நினச்சா உடலுறவை தாழ்வாக நினைக்கிறனால தான் கெட்ட வார்த்தைகளே வந்தது. உடலுறவை கொச்சையாகவும் அசிங்கமாகவும் நினச்சனால தான் கெட்ட வார்த்தை வந்தது. பெண்கள் தாழ்வாகவும் அடிமையாகவும் இருக்கிறனால தான் பெண்களோடு வைத்துக்கொள்கிற அந்த உடலுறவு என்பது உடலுறவு என்பது தாழ்வாக பார்த்தாங்க. அப்போ பெண்கள்கிட்ட உண்மையாகவே இருக்க மாட்டாங்க. இப்போ ஏன்னா பெண்களை நீ அசிங்கமாக நினைக்கும் போது, அசிங்கமாக பெண்களை அடிமையாக நினைக்கும் போது, பெண்கள் ஒரு பயந்தாங்கொழி, பெண்கள் வந்து ஒரு அடிமை, பெண்கள் ஒரு அசிங்கம் அப்படின்னு நினைக்கும் போது அவங்ககிட்ட போய் நாம் எப்படி உண்மையாக இருக்க தோணும்? பெண்களை நீ எப்போ உயர்வாக நினைக்கிறியோ அப்போ தான் நீ அவங்ககிட்ட உயர்வாக இருக்கிறதே உனக்கு ஒரு பெருமையாக தோணும். அவங்ககிட்ட உண்மையாக இருக்கிறதே உனக்கு பெருமையாக தோணும். பெண்களை நீ உயர்வாக நினைக்கணும், அப்போ தான் நீ பெண்களுக்கு உண்மையாக இருக்கிறது உனக்கு பெருமையாக இருக்கும். அப்போ பெண்களை உயர்வாக இருக்கணும்னா நீ சும்மா நினைக்கக்கூடாது. பெண்கள் உயர்வான வாழ்க்கை வாழணும். பெண்களுக்கு நிர்வாகத்திறன் இருக்கணும், சுதந்திரம் இருக்கணும், சுயமரியாதை உணர்ச்சி இருக்கணும், விருப்பத்திற்கு விருப்பப்பட்டு வாழணும். இன்றைக்கி பெண்களுக்கு விருப்பம் மேலேயே சந்தேகம். பெண்களுக்கு உண்மையிலேயே அவங்க விருப்பம் இருக்கா, அவங்களுக்கு காம உணர்ச்சியெல்லாம் உண்டா? ஏன்னா அந்த அளவுக்கு பெண்கள் தனதுக்காக வாழ்றதில்ல, தனது விருப்பத்திற்காக வாழாமல் மற்றவங்க விருப்பத்துக்காக வாழ்ந்து ஒரு அடிமையாக வாழும்போது பெண்களுடைய உணர்ச்சி மேலேயே சந்தேகம். இவங்க நடிக்கிறாங்களா உண்மையாக இருக்காங்களா அப்படின்னு ஒரு சந்தேகம். பெண்கள் மேலேயே ஒரு சந்தேகம். இவங்க நடிக்கிறாங்க, ஆக்ட் பண்ணுறாங்க, இவங்களுக்குன்னு ஒரு இன்பமே கிடையாது போலுக்க, இவங்க ஒரு ஜடம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இவங்க இவங்களுக்குன்னு ஒரு உணர்ச்சிகளே கிடையாது, பெண்களுக்கு உணர்ச்சிகளே கிடையாது போலுக்க, ஆசையே கிடையாது போலுக்க, காமமே கிடையாது போலுக்க, உங்களுக்கெல்லாம் ஆசை வருமா அப்படின்னு பெண்களை பார்த்து கேட்குறாங்க. அந்த அளவுக்கு பெண்கள் தனக்காக வாழாமல் பிறருக்காக வாழ்கிறாங்க, அடிமையாக வாழ்கிறாங்க. அடிமையாக தனக்குன்னு ஒரு வாழ்க்கை பயந்து போய் தனக்குன்னு வாழ அனுமதியே இல்லை. அந்த அளவுக்கு அவங்கள சின்ன வயசுலேருந்து பயிற்சி எடுக்கிறாங்க, பயிற்சி பண்ணுறாங்க. அடித்து அடித்து மற்றவங்களுடைய துணியை துவை, மற்றவங்களுடைய எச்சு பாத்திரத்தை கழுவு, மற்றவங்களுடைய சாப்பாட்டை சமைச்சு போடு, மற்ற வீட்டை பெருக்கு, இப்படி இல்லைன்னா அடி. எந்த நேரத்தில் எழுப்புனாலும் நீ வேலை செய்யணும், நடுராத்திரியில் எழுப்புனாலும் எந்திரிச்சு வேலை செஞ்சுட்டு படுத்து தூங்கணும். அந்த மாதிரி பயிற்சிக்கும் போது அப்போ பெண்களுக்குன்னு ஒரு விருப்பம் கிடையாதா, ஆசை கிடையாதா, சந்தோஷங்கிறது கிடையாது போலுக்க. மற்றவங்க விருப்பத்துக்காக வாழ்கிற ஒரு நடைபெணம் தான் பெண்கள். அவங்களுக்கு உண அப்போ பெண்களை ப பெண்கள்னால் அப்படி தான் போலுக்க, அவங்களுக்கு எதுவுமே கிடையாது. நம்ம அவங்களுக்கு அவங்கள யூஸ் பண்ணிக்கணும், பெண்களை யூஸ் பண்ணிக்கிட்டு யூஸ் அண்ட் த்ரோ போலுக்கு அப்படின்னு நினச்சிக்கிறோம்.
அதனால் பெண்கள் வந்து ஒரு உயர்வான வாழ்க்கை வாழும்போது தான் பெண்களோடு பேசுவதே உயர்வாக இருக்கும். ஏன் கடந்த காலங்களில் பெண்கள்கிட்ட பேசாததுன்னாங்க? பெண்கள்கிட்ட பேசாத, காதலிக்காத அப்படின்னா, ஏன்னா பெண்கள் ஒரு அடிமையாக இருந்தாங்க, பயந்தாங்கொழியாக இருந்தாங்க, ஆண்களின் வன்முறைக்கு பயந்தவர்களாக இருந்தார்கள், அடிமையாக இருந்தாங்க. சுயமரியாதை கிடையாது அவங்களுக்கு. சாப்பாடு போட்டால் போதும், சாப்பாடு கிடைச்சா போதும், அடி கல்லானாலும் கணவன், கேவலப்படுத்தினாலும் கணவன், எச்சி காரி எச்சு எச்சது காரி துப்புனாலும் கணவன் தான் அவன், இப்படி வசனமெல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. அதனால அப்படிப்பட்ட பெண்களோட பேசாத, ஆணும் பெண்ணும் பேசாத, பொம்பளைகிட்டே பேசாத, காதலிக்காத, அவ ஒரு அடிமை, அவளை காதலிக்காத அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி பார்த்தா பெண்கள் உயர்வாக இருக்காங்க, படிக்கிறாங்க, வேலைக்கு போகிறாங்க, நிர்வாகத்திறமை, சுதந்திரமாக இருக்காங்க, தனது விருப்பத்திற்காக வாழ்கிறார்கள். அப்போ பெண்களை பார்த்தா வியப்பாக இருக்குது, ஆச்சரியமாக இருக்குது, உயர்வாக இருக்குது. பெண்களின் அன்பு கிடைக்காதுன்னு இப்போ ஆண்கள் ஏங்க ஆரம்பிச்சிட்டான். அந்த உயர்வு, அந்த பெருமைக்கு ஆசைப்படுறாங்க. எல்லாருமே பெருமைக்கு எல்லா காலத்துலையுமே ஆசைப்படுவாங்க. கடந்த காலத்தில் பெண்கள் பெருமையான வாழ்க்கை வாழலை, பெருமை. அதனால் பெண்கள் பெண்களால் நமக்கு எதுவும் பெருமை ஏற்படாது அப்படின்னு நினச்சாங்க. பெண்களால் ஏற்படுகிற பெருமை என்னென்னா, லட்சணமாக இருக்காளா, பார்க்கறதுக்கு அழகாக இருக்காளா, அது ஒன்று தான் பெருமை. க வேறு எந்த பெருமையும் அவகிட்ட இருந்து எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா கடந்த காலத்தில் எல்லா பெண்களும் அடிமைப்படுத்த அடிமையாக தான் இருந்தாங்க. அடிமையில் எது சிறப்புன்னா அழகான அடிமை யார்? அழகான அடிமை, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. வேறு எந்த சிறப்பும் கடந்த காலங்களில் பெண்கள்கிட்ட இல்லை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெண்கள் சுதந்திரமாக, சுயமரியாதை, நிர்வாகத்திறமை, அழகு, இப்படி எல்லாமே சுதந்திரம், இப்படியெல்லாம் இருக்கும்போது அப்படிப்பட்ட பெண்களிடம் பேசுவது பெருமை, பழகுவது பெருமை. அவளை பா அவள் பார்த்துட்டாலே இன்றைக்கி பெருமை ஆணுக்கு. அவள் என்ன பார்த்துட்டா, அவள் என்ன பார்த்துட்டா அப்படின்னு ஒரே பெருமை இவனுக்கு. உடனே நாள் முழுவதும் தூக்கமே வர மாட்டேங்குது, அந்த அளவுக்கு பெருமையாக. கடைசியில் பார்த்தீங்கன்னா அவளோட உடலுறவு வைத்துக் கொள்வது அப்போ தான் இவனுக்கு பெருமையாக இருக்குது. அது உயர்வாக தெரியுது, அதை என்னால் மறக்க முடியல, அவள் தொட்டுட்டா, அல்லது அவளை நான் தொட்டுட்டேன், அவள் என்ன தொட்டுட்டா, அவள் என்ன பார்த்துட்டா அப்படின்னு சொல்லி இன்றைக்கி பெண்கள் வந்து பெண்கள் உயர்வாக இருக்கும்போது தான் பெண்கள் சார்ந்த அந்த பா பாலியல் உறவு, தாம்பத்திய உறவு, உடல் உறவு அதெல்லாம் உயர்வாக தெரியும். அப்போ தான் கெட்ட வார்த்தைகள் மறையும். அப்போ ஆணும் பெண்ணும் பேசினாலே என் புள்ள இன்றைக்கி வந்து பெண்கள் உயர்வாக இருக்கும்போது இன்றைக்கி ஒரு அம்மா வந்து தான் என் தான் பையன் வந்து இன்னொரு பொண்ணுக்கிட்ட பேசுகிறான், ஒரு அந்த அழகான பொண்ணுக்கிட்ட பேசுகிறான் அப்படின்னாலே இன்றைக்கி அம்மாவுக்கு பெருமை. அல்லது அம்மா தான் அம்மா வந்து தன்னுடைய பொண்ணு வந்து இன்றைக்கி ஒரு பையன்கிட்ட பேசுகிறான், ஒரு நல்ல பையன்கிட்ட, அழகான பையன்கிட்ட பேசுகிறான் அப்படின்னா இந்த அம்மாவுக்கு பெருமை. என் பொண்ணு காதலிக்கிறா, என் பையன் காதலிக்கிறாங்க. இன்றைக்கி எல்லாம் காதல் இன்றைக்கி பெருமையாக பேசப்படும். எதிர்காலங்களில் காதல் பெருமையாக பேசப்படும். அதுபோல் வந்து பேசுகிற ஆணும் பெண்ணும் பேசினாலே இனிமேல் பெருமையாக பேசப்படும். சுற்றி இருக்கவங்களும் பெருமையாக பேசுவாங்க.
என்னடா ஓ இனி என் பையன் சொல்லி எனக்கு அசிங்கமாக இருக்குடா, நீ எந்த பொண்ணுகிட்டையுமே பேச மாட்டேன்ற, எந்த பொண்ணும் உன்கிட்ட பேச மாட்டேன்றா, என்னடா இது உன் பையன் என் பையன் சொல்கிறதுக்கே எனக்கு அசிங்கமாக இருக்குது, யார்கிட்டயா பேசி தொலைடா, என்னால் தலை நிமிர்ந்து நடக்க முடியல அப்படின்னு இனிமேல் வர காலங்களில் சொல்ல போகிறாங்க. எந்த பொண்ணுக்கிட்டையா பேசுறியாடா, பேசினாதான்டா பெருமையாக இருக்கும், வாழ்க்கையை கற்றுக்கலாம்டா, பெண்கள்கிட்ட பேசினாலே எவ்வளோ சந்தோஷம், அந்த சந்தோஷமே உனக்கு இல்லாமல் இருக்கேடா, தெண்டமாக இருக்கேடா, நான் என்ன தப்பு பண்ணேன்னு தெரியலையே, என் வளர்ப்பில் என்ன குறையோ தெரியலையே அப்படின்னு சொல்கிற காலம் வரப்போகுது, வந்துருச்சு. ஆமாம், அந்த மாதிரி. அதனால் பெண் சுதந்திரம்தான் ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை, ஒரு நாகரிகமான வாழ்க்கை வருவதற்கு வாய்ப்பளிக்கும். இந்த வீடியோ எடுத்து.